கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற இமயமலையில் சிவபெருமான் உள்ளதாக நம்பிக்கொண்டு அங்கு தவம் இருக்கின்றார்கள். சமஸ்கிருத புராண கட்டுக்கதைப்படி அமைக்கப்பட்ட கோவில்களுக்கு சென்றால் அங்கு சிவபெருமான், பார்வதி, முருகன், விநாயகர் கைலை மலையில் இருப்பதாக சிலைகள் வடித்து வைத்திருப்பார்கள். உண்மையில் கைலாயம், முருகர், விநாயகர் என்பவையெல்லாம் நமது உடம்பிற்குள் இருக்கின்ற தத்துவங்களே ஆகும் என்கின்றார் வள்ளலார். தெய்வத்திற்கு கை கால்கள் இருப்பதாக நம்பிக்கொண்டு மனிதனுக்கு திருமணம் செய்து வைப்பது போல் திருமணம் செய்து வைக்கிறோம். இவ்வாறு தெய்வத்திற்கு கை கால்கள் இருப்பதாக நம்மை இவ்வளவு காலம் ஏமாற்றி வைத்தது வள்ளலார் கூறிய ஆதியில் மறைத்த வல்லவனான வேதவியாசர் ஆவான். சமஸ்கிருத மொழியில் வேதவியாசர் எழுதிய புராண கட்டுக்கதையை உண்மை என்று நம்பிக்கொண்டு அதை தமிழில் மொழிபெயர்த்த பெரியவர்களும் தெய்வத்திற்கு கைகால்கள் இருப்பதாகவே உளறியுள்ளார்கள்.
தெய்வத்துக்கு கை கால் முதலியன இருக்குமா என்று கேட்பவர்க்கு பதில் சொல்லத் தெரியாது விழிக்கிறார்கள். இஃது உண்மையாகவே இருப்பதாகவே முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டிருந்தவர்களும் உண்மையை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறியிருக்கிறார்கள். ஆனால் ஆதியிலே இதை மறைத்தவன் ஓர் வல்லவன். அவன் மறைத்ததை இதுவரைக்கும் ஒருவரும் கண்டபாடில்லை. அவன் பூட்டிய அந்த பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை. இதுவரைக்கும் அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை உடைக்க ஒருவரும் வரவில்லை.
வேத வியாசன் பூட்டிய பூட்டை உடைத்து இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நமக்கு அறிமுகப்படுத்தியவரே நமது சிதம்பரம் ராமலிங்கம் ஆவார்.